வணக்கம். ப. ஜீவானந்தம் அவர்களின் பச்சை குழந்தைக்கு பாலுமில்லை என்ற கவிதைக்கான விளக்கம். ப. ஜீவானந்தம் அவர்கள் காந்தியவாதியாக, சுயமரியாதை இயக்க வீரராக, நாத்திகராக, தமிழ் பற்றாளராக, பொது உடைமை இயக்க தலைவராக மக்கள் மனதில் நிலைத்தவர். கலை இலக்கிய உணர்வுள்ள ஜீவானந்தம் அவர்கள் பெரும் இலக்கியவாதியாகவும் பத்திரிகையாளராகவும் திகழ்ந்தார். குடியரசு, பகுத்தறிவு, புரட்சி, ஜனசக்தி, தாமரை ஆகிய பத்திரிகைகளில் கவிதைகளும் ஆய்வுக் கட்டுரைகளும் எழுதியுள்ளார். பாரதியின் பாதையை பின்பற்றி பாமரர்களை எழுச்சி பெறச் செய்த பாடல்கள் பலவற்றை பாடியவர். பச்சை குழந்தைக்கு பாலுமில்லை என்ற இவரது கவிதைக்கு செல்லும் முன் திருவள்ளுவர், பாரதியார், வள்ளலார், திருமூலர் ஆகியோரின் சிந்தனைகளை ஒப்பு நோக்கிய பின் செல்வோம். உறு பசியும் ஓவா பிணியும் செறு பகையும் சேராதியல்வது நாடு. பசி, நோய், பகை இல்லாததே நாடு. இரந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றியான். பிச்சைக்காரர் வாழும் நாட்டை படைத்தவன் கெட்டு ஒழியட்டும் என்று திருவள்ளுவர் சினம் கொண்டார். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லையெனில் ஜகத்தினை அழித்திடுவோம் என்றார் மகாகவி பாரதியார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்றார் ராமலிங்க வள்ளலார். படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயின் நடமாட கோயில் நம்பர்க்கு ஆங்கு ஆகா. நடமாட கோயில் நம்பர்க்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவர்க்கு அது ஆமே. தன்னையொத்த மனிதன் பசித்திருக்கும் போது கடவுளுக்கு ஒரு பொருளை காணிக்கையாக அளித்தால் அது நடமாடும் கோயிலான மனிதனுக்கு சென்று பயன் தராது. ஆனால் நடமாடும் கோயிலான பசித்த மனிதனுக்கு ஒன்று ஈந்தால் அது இறைவனுக்கு சென்று சேரும் என்று திருமூலர் கூறுவார். ஜீவானந்தம் அவர்களின் கவிதைக்கு செல்வோம். பச்சை குழந்தைக்கு பாலுமில்லை, அதன் பட்டினி அழுகை கேட்டதில்லை. இச்சையுடன் பாலை சாமிக்கென்றே கல்லில் இட்டு வணங்குகிறார் முக்திக்கென்றே. சாமியை கல்லென்று சொல்லிவிட்டாரே என்று ஜீவானந்தம் அவர்கள் மீது கோபப்படுவதை விட, உயிருள்ள குழந்தையின் பசிக்கு வழங்கப்படாத பால் உயிரற்ற கல்லின் மீது கொட்டப்படுவது சரியா என்ற கேள்வியின் நியாயத்தை நாம் சிந்திக்க வேண்டும். ஏழை எளியவர் ஆடையின்றி கந்தை ஏற்றுடுத்தி மனம் ஏங்குகின்றார். பாழான கல்லுக்கு பட்டாடை கட்டிடும் பக்தரெல்லாம் வெறும் பித்தரன்றோ? மனிதர்களின் அடிப்படை தேவைகளை உணவு, உடை, உறைவிடம் என பகுக்கிறோம்.
ஏழை எளியவர்கள் கந்தையாடை உடுத்தியிருக்கும்போது கல்லுக்கு பட்டாடை கட்டுபவர்களை பித்தர் என இவர் சொன்னதில் என்ன தவறுள்ளது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். கூழுக்கு அழும் மக்கள் கோடி உண்டு, நித்தம் கும்பி எறிபவர் கோடி உண்டு. பாழுக்கு அழுகின்றார் சாமிக்கென்று கல்முன் பால் சோறு பொங்கல் படைத்துமேதான். உண்ண உணவின்றி வாடுவோர் பலர் இருக்க கல்முன் உணவிட்டு சாமி சாமி என்று அழும் பக்தர்கள் செய்வது எந்த விதத்தில் சரியாகும்? எண்ணெயற்று தலை ஈஞ்சி செடி போன்றோர் எத்தனை கோடி இத்தேசத்திலே. கண்ணை மூடிக்கொண்டு எண்ணெய் குடம் குடம் கல்மேலே கொட்டும் கருத்தென்னவோ? பால், தயிர், சந்தனம், குங்குமம், எண்ணெய் என கல்லுக்கு எதற்கு அபிஷேகம், அலங்காரம்? இவையெல்லாம் உயிருள்ள எளியவர்களுக்கு கிடைக்கிறதா? கடவுளின் பெயரால் ஏன் இந்த நாடகம் என்று கேட்கிறார். குள்ள குடிசைக்கும் குட்டிச் சுவருக்கும் கொஞ்சமல்ல மக்கள் கெஞ்சுகின்றார். உள்ள பொருள் எல்லாம் கல்லு தெய்வம் வாழ ஊட்டுகின்றார், கோயில் நாட்டுகின்றார். இருக்க இடமின்றி தவிக்கும் மக்கள் பலர் இருக்க கல்லில் செய்த சிலையில் கடவுள் இருப்பதாக நம்பி அந்த கல் வாழ கோயில் தேவையா என்று கேட்கிறார். கஞ்சிக்கு காணி நிலமில்லை, கையில் காசில்லை என்பாருக்கு ஒல்லையில்லை. விஞ்சு கற்சாமி பிழைத்திடவே கோடிவேலி நிலமுண்டு விந்தையன்றோ? உழைத்து வாழ வேண்டும் என்று நினைத்தாலும் பலருக்கு காணி நிலம் கூட இல்லை. கற்சாமி பிழைத்திட கோடிவேலி நிலம் எதற்கு என்று கேட்கிறார். சாமிக்கு அளித்த இத்தேசத்து நன்மக்கள் சாகின்றார் பஞ்சத்தும் நோய்களிலும். சேமித்து நாம் நம்மை காத்திடுவோம் என்றும் சீவானந்தம் பெற வாழ்ந்திடுவோம். கோயில், குளம், உணவு, ஆடை, நிலம் என கடவுளுக்கு வாரி வழங்கிய மக்கள் இங்கு பசியாலும் நோயிலும் சாகின்றனர். கடவுளின் பெயரால் இவ்வாறு செலவிடாமல் சேமித்தால், இல்லாதவர்களுக்கு வழங்கினால் ஆனந்தம் பெற்று வாழ்ந்திடலாம் என்கிறார். ப.ஜீவானந்தம் அவர்கள் நாத்திக சிந்தனையாளர் என்பதால் கடவுள் மறுப்பு சிந்தனையின் வெளிப்பாடாக இக்கவிதை எழுதப்பட்டுள்ளது என்ற புரிதலை கடந்து இவரது கேள்விகளில் உள்ள மனிதாபிமானம், பொதுவுடைமை, அறிவுடைமை ஆகியவற்றை நாம் சிந்திக்க வேண்டும். நன்றி.